நம்ம இந்த சீரீஸ்ல DNA கர்ம பதிவை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஜாதகத்துல ஒருத்தவங்களோட தொழிலை நம்ம துல்லியமா சொல்ல முடியும். 10ஆம் அதிபதி என்ன DNA வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ உங்களுடைய ஜாதகத்துல 10ஆம் அதிபதி எந்த நட்சத்திரம் நிற்கிறான்னு பாருங்க. எக்ஸாம்பிளா பார்க்கும்போது ஒருத்தங்களுக்கு 10ஆம் அதிபதி வந்து உத்திராடம் நட்சத்திரத்துல நிற்கிறார் அப்படின்னா, உத்திராடம் அப்படிங்கிறது குரு கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. அப்ப அந்த ஜாதகத்துல குரு நல்லா இருக்கும்போது அவங்க குரு சம்பந்தமான ஆசிரியர் தொழிலோ, ஜோதிட தொழிலோ, அல்லது ஒரு டியூஷன் சென்டர் வச்சு நடத்துறதோ, அல்லது பேங்கிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறதோ, இந்த மாதிரியான துறையை தேர்ந்தெடுத்து அவங்க வேலை பார்க்கறதுக்கு போகலாம், அல்லது சொந்த தொழிலா பண்ணலாம். இப்படி பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க. நீங்க எத்தனாயிரம் ஜாதகத்துல பார்த்தாலும் இந்த முறையில பார்க்கும் பொழுது 200% ரிசல்ட் துல்லியமா வரும். ஸோ அதை பத்தி தான் நான் வகுப்பு எடுக்க போறேன். அப்ப இந்த கிளாஸ்ல துல்லியமா அவர்களுடைய தொழிலையும் நம்ம சொல்ல முடியும். இப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்டை நீங்க எல்லாரும் கத்துக்க முடியும், ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த கிளாஸ் நடத்த போறேன். இது வந்து ஒரு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பு, காலையில 10 மணிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் நடக்க போகுது. இதுக்கு முழுமையான பிடிஎஃப்பும் கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.